ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். விரஜயுவதிகிரைவம் பிராப்தியலாபாத் முனீந்திரே விலபதி கதமேவம் கித்யதே தேகபாதே பவதி தவ யதிஷ்டம் கிருஷ்ணபுர்யாம் ஸ்திதம் மாம் பஜ சுகம் இதி வாச்சா சாந்திமான் சாஸ்தினஸ்தத். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில 9ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி மாலை நன்னின்னு தொடங்கக்கூடிய திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் விஷயமான அந்த பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் அதில் 4வது பாசுரத்தை காண உள்ளோம். இந்த 10 பாசுரங்கள் அடங்கிய பதிகத்திலே ஒவ்வொரு பாட்டிலும் ஆழ்வார் தெரிவிக்கும் கருத்து என்னன்னா, நாம எப்ப வைகுண்டம் வரப்போகிறோம், நாம எப்ப மோட்சம் வரப்போறோம்னு திருக்கண்ணபுரத்தில் நமக்காக பெருமாள் சௌரிராஜனாக காத்திருக்கிறார். அதற்கு மேற்கொண்டு ஒவ்வொரு விளக்கம் ஒவ்வொரு பாட்டிலும் வழங்குகிறார். அந்த வகையில 4வது பாசுரத்திலே நம்மாழ்வார் தெரிவிக்கும் கருத்து என்னன்னா, அது எதுக்குப்பா பெருமாள் நம்மை போன்றவருக்காக திருக்கண்ணபுரத்துல காத்திருப்பாரான்னா, ஆமா, ஏன்னா அவர் நீலாதேவி தாயாரின் கணவர். ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவின்னு 3 நாச்சியார் பெருமாளுக்கு இருக்கா. அதுல நீலாதேவி தாயார் அவளது குழந்தைகளான நம் மீது அவ்வளவு பாசமும் பிரேமமும் கொண்டவள். அந்த நீலாதேவிக்கு கணவனா இருக்காரோ இல்லையோ, அப்ப அந்த மனைவி சொல்றதை கேட்டுதானே ஆகணும். அதனால அந்த நீலாதேவி தாயாருக்கு கணவன் என்பதால் நாம எப்ப வருவோமோ எப்ப வருவோமோன்னு நமக்காக திருக்கண்ணபுரத்தில் எம்பெருமான் காத்திருக்கிறான். அதை உணர்த்துவதுதான் இந்த பதிகத்தின் 4வது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணிக்கரை, திருப்புளியாழ்வார், அங்கிருந்து மானசீகமாக நம்மாழ்வார் புறப்படுகிறார். திருக்கண்ணபுரம் கஷேத்திரத்தை வந்து அடைகிறார். கண்ணபுர நாயகியோடு கூடிய திருக்கண்ணபுரத்து எம்பெருமான் சௌரிராஜனை மங்களாசாசனம் செய்கிறார். நமக்காக அவன் காத்திருக்கிறான் என்பதை அறிகிறார். அதை நமக்கும் உபதேசிக்கிறார். இப்போ நாம நம்மாழ்வார்ட்ட ஒரு எதிர்கேள்வி கேட்டோம். ஒரே ஒரு நிமிஷம், இந்த பெருமாளை அப்படியே அண்டர்வாணன்னு சொல்கிறீர்கள், அது போல நித்தியசூரிகளுக்கு தலைவன் அமரர் பெருமான்னு சொல்கிறீர்கள். நித்தியசூரிகளுக்கெல்லாம் தலைவனா இருக்கிறவர் எங்களை ஏத்துப்பாரா? ஏன்னா அவர் கீழே இருக்க தொண்டர்கள் யாருன்னு பார்த்தா கருடன், ஆதிசேஷன், விஸ்வக்சேனன், அத்தோட நாமோ. இது எங்கேயாவது பொருந்தருதா? நித்தியசூரிகளின் தலைவன் எங்கேயாவது எங்களை ஏற்றுக்கொள்வாரான்னு நாம கேட்டோம். நம்மாழ்வார் பதில் சொன்னார், அவர் வெறும் நித்தியசூரிகளின் தலைவனா இருந்தா சத்தியமா நம்மளை ஏத்துக்க மாட்டார், நானும் ஒத்துக்கிறேன். ஆனா அவர் நித்தியசூரிகளுக்கு மட்டும் தலைவன் கிடையாது, நீலாதேவி தாயாருக்கு கணவன். எப்ப நீலாதேவி தாயாருக்கு கணவனாக இருக்கிறாரோ நமக்காக நீலாதேவி பரிந்து பேசி பெருமாள்கிட்ட சொல்லுவாளாம், இதோ பாருங்க, அந்த நித்தியசூரிகள் எல்லாம் ஏத்துக்கிறது பெரிய விஷயம் இல்ல, இதோ பூமியில இப்படிப்பட்டவர்கள்லாம் இருக்காளே, இவாளும் உங்க குழந்தைகள் தான், அந்த குழந்தைகளிடமும் அன்பு காட்ட வேண்டும்னு தாயார் சொல்லுவாளாம். ஏன்னா அம்மாவுக்கு எப்போதுமே சமத்து குழந்தையை விட அசட்டு குழந்தைகிட்ட தான் அன்பு அதிகமா இருக்கும். ஏன்னா தாய் என்ன நினைப்பா, அந்த சமத்து குழந்தை கூட கெட்டிக்காரன், நாம இல்லைனாலும் கண்டு காட்டாலும் ஏதோ சமாளிச்சு எப்படியோ அவன் வாழ்ந்துருவான். ஐயோ இந்த குழந்தை ரொம்ப அசடா இருக்கே, இது நன்னா இருக்கணுமேனு அந்த குழந்தையைத்தானே தாய் சிந்திப்பாள். அப்படிப்பட்ட தாய் நீலாதேவி தாயார் பெருமாளுக்கு பக்கத்துல இருக்கா. கவலையப்படாதீங்கோ, ஸ்ரீதேவியும் இருக்கா, பூமாதேவியும் இருக்கா, அவர்களும் நமக்காக பரிந்து பேசுவார்கள். ஆனா அதிகமாக பரிந்து பேசக்கூடிய நீலாதேவி தாயார் இருக்கா. அதனாலதான் நித்திய சூரிக்கு தலைவனா இருக்கிற பெருமாள் நீலாதேவி அருகில் இருப்பதால் நம்மை கூட ஏற்றுக்கொள்வார், கவலையே படாதீங்கோன்னு ஆழ்வார் நமக்கு உணர்த்துகிறார். அதுதான் நான்காவது பாசுரம். பாசுரத்தை அனுபவிப்போமா? மானை நோக்கி மடப்பின்னை தன் கேள்வனை, தேனை வாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின், வானை உந்து மதில் சூழ் திருக்கண்ணபுரம், தான் நயந்த பெருமான் சரணாகுமே. மானை நோக்கி மடப்பின்னை தன் கேள்வனை, தேனை வாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின், வானை உந்து மதில் சூழ் திருக்கண்ணபுரம், தான் நயந்த பெருமான் சரணாகுமே. நம்மாழ்வார் நமக்கு உபதேசித்தார், நீலாதேவி தாயார் பக்கத்திலேயே இருக்கா, கவலைப்படாதீங்கன்னோம். உடனே நாம கேட்டோம், அப்படியா, அந்த நீலாதேவி தாயார்னா யாரு? திருக்கண்ணபுரத்துல சௌரிராஜன் இருக்கார், நீலாதேவி தாயார்னு சொல்றேளே யாருன்னு கேட்டோம். நம்மாழ்வார் விளக்குகிறார், திருக்கண்ணபுரத்துல எழுந்தருளி இருக்கும் பெருமாளை சாட்சாத் கண்ணபிரானாகவே ரசிப்பதுதான் சம்பிரதாயம். திருக்கண்ணபுரம் அல்லவா கிருஷ்ணன், கிருஷ்ணாவதாரத்துல நீலாதேவி தாயார் தான் நப்பின்னையாக அவதாரம் செய்தாள். அதாவது யசோதைக்கு கும்பன் என்று ஒரு சகோதரன், அந்த கும்பனுடைய மகள் நப்பின்னையாக நீலாதேவி தாயார் அவதாரம் பண்ணா. கிருஷ்ணாவதாரத்துல ஸ்ரீதேவி ருக்மிணியாக வந்தாள், பூமாதேவி சத்யபாமாவாக வந்தாள், நீலாதேவி நப்பின்னையாக வந்தாள். கிருஷ்ணன் என்ன பண்றான், அந்த கும்பனுடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா 7 காளமாடுகளை அடக்கணும். அந்த 7 காளைகளை அடக்கி நப்பின்னையாகிய நீலாதேவியை கிருஷ்ணாவதாரத்துல திருக்கல்யாணம் பண்ணிட்டான். இப்ப திருக்கண்ணபுரம் வரும்போதும் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளாக எழுந்தருளி இருக்கும் போதும் அந்த நப்பின்னை பிராட்டி நீலாதேவியாக பெருமாளோடு இருக்கிறாள். அந்த தாயார் பார்த்துப்பா. அதைத்தான் மானை நோக்கி மடப்பின்னை தன் கேள்வனை. இங்க பின்னை என்பது நீலாதேவியின் அவதாரமான நப்பின்னையை குறிக்கிறது. அவளுக்கு கணவன் சௌரிராஜ பெருமாள். அந்த நீலாதேவியான நப்பின்னை எப்படிப்பட்டவள்னா மானை நோக்கி. அதை எப்படி பிரிச்சுக்கணும்னா நம்மள ஈட்டுல காட்டுறார், மான் நை நோக்கி. மான் அப்படின்னா மான் டீர் உங்களுக்கு தெரியும். நை அப்படின்னா நைந்து தோற்று போகும்படி, நோக்கினா நோக்குதல் பார்வையை கொண்டவள். மான் நை நோக்கினா மானே தோற்று போகும்படியான பார்வை கொண்டவள்னு அர்த்தம். ஏன்னா பொதுவா மான்னா அதன் பார்வை ரொம்ப அழகும்பா, மான் அல்லவோ கண்கள் தந்ததுன்னு புதுக்கவிஞர் கூட சொல்றார். ஆனா நீலாதேவியின் பார்வையை பார்த்தா மான் நை, மானே தோற்று நைந்து போயிடுமா. மான் நை நோக்கி, மானே நைந்து தோற்கும்படியான நோக்கு பார்வையை கொண்டவள் நீலாதேவி.
அவளுடைய அவதாரம் தான் மடப்பின்னை, நப்பின்னைன்னு. அதாவது அவள் பின்னழகு நிறைந்தவளாக இருந்ததாலே கும்பன் பின்னைன்னு பெயர் வைத்தான் என்று சொல்வார்கள். அல்லது யசோதைக்கு கிருஷ்ணன் பிறந்த பின், கிருஷ்ணனுக்கு பின் பிறந்தவள் இந்த நப்பின்னை, பின்னாடி பிறந்தா பின்னைன்னு பேர் வச்சான். பின்னழகு வாய்ந்தவள் பின்னைன்னு பேர் வச்சான். அத்தோடு நா என்பது சிறப்புக்காக சேர்க்கக்கூடிய சொல். நல்ல பின்னை நப்பின்னை. கீரன்னு ஒரு புலவர் இருந்தார் சங்க காலத்துல. அவர் நல்ல கீரன் என்பதாலே நக்கீரன் என்று அவரை சொன்னார்கள். இவளும் நல்ல பின்னை என்பதாலே நப்பின்னைன்னு பெயர் பெற்றாள். அன்னைக்கு நம்மாழ்வார் பாருங்கோ, நப்பின்னைன்னு சொல்லல, மடப்பின்னைன்னர். மடம் என்பது பெண்மைக்கான பண்பு. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எல்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த மடம்னா பெண்மைக்குரிய பண்புகள் எல்லாம் நிறைந்தவள். அது என்ன பெண்மைக்குரிய பண்புனா தன் கணவனையே சார்ந்து இருத்தல், அதே சமயம் தான் சொல்வதை கணவன் கேட்கும்படி இருத்தல். அதனால மடப்பின்னையாக அவள் இருப்பதாலே, பெண்மை பண்பு இருப்பதாலே இவள் சொன்னா பெருமாள் கேட்பார். அப்போ மானை நோக்கி, மானை நைந்து போகும்படி பார்க்கக்கூடியவள், பார்வையால சௌரிராஜ பெருமாளை மயக்கி விடுவாள். மடப்பின்னை பெண்மைக்குரிய அந்த பண்புகள்லாம் உண்டு, அவள் சொன்னா பெருமாள் கேட்பார். அப்படிப்பட்ட பின்னைக்கு தன் கேள்வனை, அவளுக்கு கேள்வனாக கணவனாக ஆனவன், கிருஷ்ணாவதாரத்துல 7 காளைகளை அடக்கி திருக்கல்யாணம் பண்ணிண்டவன். அப்ப அந்த நீலாதேவி தாயார் நப்பின்னை பக்கத்துல இருக்கான்னா நம்மையே ஏற்றுக்கொள்வார் அல்லவா? அதனாலதான் நித்தியசூரிகளின் தலைவர் நமக்காக காத்திருந்து திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிறார். மானை நோக்கி, மானை வெல்லக்கூடிய பார்வையால் நப்பின்னை பெருமாளை மயக்குகிறாள். மடப்பின்னை இவளுடைய பெண்மை குணத்தை பார்த்து இவள் சொன்னதை அவர் கேட்கிறார். தன் கேள்வனை, அவருக்கு கேள்வன்னா கணவன் அர்த்தம். அந்த நப்பின்னைக்கு கணவனாக எழுந்தருளியிருக்கிறார். கேள்வனை, அந்த பெருமாளை தைரியமா நீங்க போய் வழிபடுங்கள், அனுகிரகம் புரிவார். எப்படி வழிபடணும்னா, தேனை வாடா மலரிட்டு நீர் வன இறைஞ்சுமின். இந்த இடத்துல தேனை அப்படிங்கிறது பெருமாளோட சேர்த்துக்கணுமா. மானை நோக்கி மடப்பின்னை தன் கேள்வனை, பெருமாளை அவர் எப்படிப்பட்டவர்னா தேனை, அவரே தேன். அதனால தேனை வாடா மலரிட்டுன்னு தனியா சேர்த்துக்க வேண்டாம். தேனை, தேனாகிய பெருமாளை வாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின், தேன் போல இருக்கக்கூடிய பெருமாள். அதனாலதான் சாந்தோக்கிய உபனிஷத்துல மது வித்யைன்னு ஒரு வித்தியையே வருகிறது. எம்பெருமானையே சூரியனுக்குள்ளே தேன் போல் இனிப்பவனாக பகவான் இருக்கிறான்னு சொல்லி தேனாகவே பகவானை தியானித்தல் மது வித்யா என்று சாந்தோக்கிய உபனிஷத்தில் பார்க்கிறோம். சாந்தோக்கிய உபனிஷத்தின் தமிழாக்கம் தான் திருவாய்மொழி. அதனால தேனை, அந்த தேன் போன்ற பெருமாளை சௌரிராஜனை வாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின், மலர்களால் வணங்க வேண்டும். எப்படிப்பட்ட மலர்னா வாடா மலரிட்டு, வாடாத மலர்கள், ஃப்ரெஷ்ஷான மலர்கள், அந்த மலர்களை இட்டு அந்த பெருமாள் திருவடிகளிலே சேர்த்து நீர், நீங்கள் அத்தனை பேரும், எப்ப நீலாதேவி பக்கத்துல இருக்காரோ அப்புறம் இவர் தான் வரலாம் அவர் வரக்கூடாது அதெல்லாம் பெருமாள் சொல்ல மாட்டார். நீங்கள் அத்தனை பேரும் இறைஞ்சுமின், நன்றாக போய் இறைஞ்சுமின்னா வழிபடுங்கள்னு அர்த்தம். ஏன்னா நான் உங்களை என்ன வேப்பங்குடி நீரையா குடிக்க சொன்னேன், தேனை அல்லவோ பருக சொன்னேங்கிறாரா நம்மாழ்வார். அதனால தேனை பருகிறதுனா வலிக்கிறதா? ஏதோ வேப்பம்பூ ரசத்தை சாப்பிட்றோம்னா ஆஹா கசக்குமே யோசிக்கலாம். பெருமாள் தேன் போல இருக்கார். தேனை தேன் போன்ற பெருமாளை வாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின், வாடாத மலர்களை கொண்டு அவர் திருவடிகளிலே சேர்த்து நீங்கள் அத்தனை பேரும் இறைஞ்சுமின் வழிபடுங்கள். எந்த க்ஷேத்திரத்தில்னா திருக்கண்ணபுரத்திலே வானை உந்து மதில் சூழ் திருக்கண்ணபுரம். திருக்கண்ணபுரத்துல உள்ள மதில் சுவர்லாம் எப்படி இருக்கான்? வானை உந்து, வானம்னா ஆகாசம், அந்த ஆகாசத்தையே உந்துதல்னா உதைத்தல்னு அர்த்தம். வானை உந்துனா ஆகாசத்தையே உதைச்சு தள்ளிடும் போல இருக்கு. அது ஏன்பா உதைச்சு தள்ளுறதுன்னா இடம் இல்லைன்னா தள்ளித்தானே தள்ளத்தானே செய்யும். அப்போ மதில்கள்னா வானளவு உயர்ந்து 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 இன்னும் உயர்ந்து வானத்துல இடம் இல்லாம வானமே கொஞ்சம் நகருன்னு சொல்லி அப்படி உதைக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து இருக்கக்கூடிய மதிலாம். அதான் வானை உந்து, வானத்தையே உதைத்து தள்ளும் அளவுக்கு உயர்ந்த மதில் சூழ், மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரம். இது எதுக்கு வானத்தையே உதைத்து தள்ளும் அளவுக்கு பெரிய மதில் சூழ்ந்த திருக்கண்ணபுரம்? இதெல்லாம் எதுக்குப்பா சொல்றாருன்னா, நப்பின்னையோடு பெருமாள் எழுந்தருளி இருக்காரு இல்லையா, இந்த சேர்த்தி அழகை பார்த்து யாராவது கண்ணெச்சில் போட்டாலோ அல்லது யாராவது பகைவர்கள் தாக்க வந்துட்டாலோ என்ன பண்றதுன்னு நமக்கு பயமா இருக்கும். பயப்பட வேண்டாம். பெரிய மதில்கள், வானையே உதைச்சு தள்ளுற அளவுக்கு மதில்கள் இருக்கு இல்லையா, அந்த மதிலை தாண்டி தீயவர்கள் யாரும் உள்ள வர முடியாது. நல்லோர்கள் மட்டுமே அடிபணியும்படியாக வசதியாக அந்த மதில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட மதில்கள் சூழ்ந்த பாதுகாப்பான திருக்கண்ணபுரம் கஷேத்திரம் இருக்கே, அந்த திருக்கண்ணபுரம் அந்த திருத்தலத்தை தான் நயந்த பெருமான். நயந்தனா விரும்பியன்னு அர்த்தம். தான் நயந்த பெருமான்னா அந்த ஊரை விரும்பி வந்து கோவில் கொண்ட பெருமாள்னு அர்த்தம். ஏன்னா பெருமாளுக்கு என்ன ஆசைன்னா, இப்போ நீலாதேவி நமக்காக பரிந்துரை பண்ணியிருக்கா இல்லையா, அதனால நித்திய சூரிகளோடு கூடியிருப்பதுல கூட பெருமாளுக்கு திருப்தி இல்லையா, நம் போன்றவர்களோடு கூடியிருக்கணும்னு ஆசைப்பட்டாராம். அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல க்ஷேத்திரம் கிடைச்சதுன்னா நம் போன்றவர்களோடு கூடியிருக்கலாமே அப்படியே தேடி பார்த்தாராம். அழகா கிழக்கு கடற்கரை பக்கத்துல திருக்கண்ணபுரம் கிடைச்சது. அடியார்களோடு கூடியிருந்து குளிர்வதற்கு ஏற்ற ஊர் என்பதாலே தான் பெருமாள் சுயமா தானாகவே நயந்த விரும்பி வந்த பெருமான், திருக்கண்ணபுரத்துக்கு நயந்து விரும்பி வந்து கோவில் கொண்ட பெருமாள் இருக்காரே, அவர்தான் சரண் ஆகுமே. சரண் அப்படின்னா ரக்ஷகன், பாதுகாப்புன்னு அர்த்தம். சரண் ஆகுமே அப்படின்னா பாதுகாப்பாக ஆவான். நமக்கு யார் பாதுகாப்புன்னா திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் தான் பாதுகாப்பு. எதை போலன்னா பாட்டின் மூணாவது அடி பாருங்க, வானை உந்து மதில் சூழ் திருக்கண்ணபுரம். வானளவு உயர்ந்த மதில் எப்படி திருக்கண்ணபுரத்துக்கு பாதுகாப்பா இருக்கோ அது போல திருக்கண்ணபுரம் பெருமாள் நமக்கு வானை உந்து மதிலாக பாதுகாப்பாக இருக்கிறார். சரண் ஆகுமே. சரண்னா ரக்ஷகன், காப்பாளன் அர்த்தம். ஆகுமேன்னா ஆகிறான், ஆவான் அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த பெருமாள் தான் நமக்கு ரட்சகன். ஏன்னா பக்கத்துல நப்பின்னை நீளாதேவி தாயார் எழுந்தருளி இருக்கிறாள். தாயார் சொன்னதை கேட்டு வந்து நமக்காக காத்திருக்கிறார். அதுவும் விரும்பி திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கார். பூக்களால் அவரை வழிபடுங்கள். அந்த வானை உந்து மதில் திருக்கண்ணபுரத்துக்கு காவல்னா திருக்கண்ணபுரத்தை விரும்பி வந்த பெருமாள் நமக்கெல்லாம் காவல் என்கிறார் நம்மாழ்வார். அதுதான் நான்காவது பாசுரம். மானை நோக்கி மடப்பின்னை தன் கேள்வனை தேனை வாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின் வானை உந்து மதில் சூழ் திருக்கண்ணபுரம் தான் நயந்த பெருமான் சரணாகுமே. மானே நைந்து போகும்படி அழகான பார்வையால் எம்பெருமானை ஈர்க்கக்கூடிய நப்பின்னை பிராட்டி, மடப்பின்னை பெண்மைக்குரிய லட்சணங்கள் எல்லாம் நிறைந்த அந்த நப்பின்னையானவள் தன் கேள்வனை அவள் சொல் பேச்சு கேட்கக்கூடிய கணவனாக சௌரிராஜன் எழுந்தருளியிருக்கிறான். தேனை அந்த பெருமாள் தேன் போன்ற பெருமாளை வாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின், வாடாத மலர்களை சமர்ப்பித்து நீங்கள் வழிபடுங்கள். வானை உந்து மதில், வானத்தையே உதைத்து எட்டி தள்ளும் அளவுக்கு உயர்ந்திருக்கக்கூடிய மதில்கள் சூழ்ந்த க்ஷேத்திரம் திருக்கண்ணபுரம். அந்த ஊரை தான் நயந்த பெருமான் விரும்பி அடியார்களோடு கூடியிருந்து குளிர விரும்பி வந்த பெருமாளவர். அந்த பெருமாள் தான் சரணாகுமே. என்னைக்குமே நமக்கு தஞ்சம்னா திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் தான் என்பதை நான்காம் பாட்டிலே தெரிவிக்கிறார் மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஏணி ஸ்ரீகிருத் நயன விலசத் பவ்ய நீலானுரூபஹா மத்வம்லானை குசும நிச்சயைஹி யூயம் ஏத்யாஸ்ரயத்வம் ஆகாசோத்சா ரணதவரண வியாப்திமத் கிருஷ்ணபுரியாம் ஸ்வேனாசக்த சபவதி ஜெகன் நாயகோ ரக்ஷகோ வஹா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். And to the honey like consort of the doe-eyed Pinnai offer fresh flowers and worship him. The Lord who loves to dwell in Thirukkannapuram, where walls touch the sky, is the refuge for all என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி நாம நம்மாழ்வார்ட்ட ஒரு கேள்வி கேட்டோம். இப்ப எல்லாம் புரிஞ்சுடுத்து. ஆனா அந்த பெருமாள் இடத்துல பூவை தூவணும், பக்தியில ஈடுபடணும், இதெல்லாம் சொல்கிறீர்கள். இந்த பக்தி செய்வதே எங்களுக்கு கஷ்டமா இருக்கே, என்ன பண்றதுன்னு கேட்டோம். சரணாகதின்னு ஒரு வழி இருக்கிறதுன்னு காட்ட போறார் நம்மாழ்வார். இந்த பதிகத்தின் உயிரான பாசுரம் ஐந்தாவது பாசுரம். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
மானை நோக்கி மடப்பின்னை தன் கேள்வனை தேனை வாடா மலரிட்டு நீரிறைஞ்சுமின். மானை நோக்கி மடப்பின்னை தன் கேள்வனை, தேனை வாடா மலரிட்டு நீரிறைஞ்சுமின். வானையுள்ளது மதில் சூழ் திருக்கண்ணபுரம் தானயத பெருமான் சரணாகுமே. தானயத பெருமான் சரணாகுமே.